Welcome to Lalitha's Kitchen Cooktop. இன்றைக்கி என்னுடைய simple lunch menu capsicum rice, கூடவே கருணைக்கிழங்கு வறுவல், வத்தல். இதை நான் எப்படி பண்ணின்னு பார்க்கலாம். Capsicum rice இதுக்கு ஒரு பொடி முதல் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் வறுத்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்ததுன்னா சும்மா கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு நீங்கள் வறுக்கணும், பொடி பண்ணணும். நான் பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால இதை கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. அடுத்து வந்து வறுப்பட்டுருச்சு, இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, இதையும் கொஞ்சமாக வறுத்துக்கிறேன் நான். இதுவும் நல்லா வறுப்பட்டுருச்சு. அந்த வாசமாக இருக்குது, அந்த தனியா வாசனை. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அந்த வேர்க்கடலையோடையே சேர்த்து இதையும் போட்டுக்கலாம். அடுத்து இது கூட உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதையும் அதே மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த Capsicum Rice வந்து லஞ்சுக்கு தான் பண்ணினேன். நீங்கள் ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து அனுப்பலாம். கூடவே வத்தல் வச்சிங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கேப்சிகம் சாப்பிடாதவங்களும் இந்த Capsicum Rice சாப்பிடுவாங்க விரும்பி. இப்போ அதுவும் வறுபட்டுருச்சு. அடுத்து வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு காஞ்ச மிளகாய், நாலு பூண்டு. இது எல்லாத்தையும் கொஞ்சம் அந்த அந்த கடாயில் இருக்க எண்ணெயிலேயே அப்படியே வறுத்துக்கலாம். இதையும் போதும் எடுத்து வச்சுக்கிறேன் நான். கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனில் பாதி போட்டுக்கலாம், இல்லைன்னா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாம் ஆறினதுக்கப்புறம் நான் மிக்சரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கிறேன். அடுத்து கேப்சிகம் ரைஸ்க்கு கேப்சிகம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்க சீடெல்லாம் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணிக்கிறேன் பொடியை. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம்.
நான் கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு தான் கட் பண்ணுறேன் நான். இப்போது அதே கடாயில் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரியட்டும். கூடவே கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒன்று. எண்ணெயில் வதங்கட்டும் நல்லா. எப்போவும் வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வரணும் போல், அந்த மாதிரி தான் வதக்கிக்கலாம். சிலதுக்கு கண்ணாடி பதம் வ வரணும், சிலதுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கு வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். இது கூடவே ஒரு சின்ன தக்காளி போட்டுக்கிறேன். அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் இந்த ரைஸுக்கு ஏற்ற மாதிரி. இது நல்லா வதக்கியாச்சு. அடுத்து வந்து கேப்சிகம் கட் பண்ணி வச்சதை நான் போட்டு அதையும் கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். கேப்சிகம் சீக்கிரம் வெந்துடும். ரொம்பவும் வேக வச்சிட வேண்டாம். கொஞ்சம் அப்படியே அந்த க்ரன்ச்சினஸும் இருக்கணும், வெந்த மாதிரியும் இருக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் அந்த கேப்சிகம் ரைஸ்ன்னு நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் தண்ணி சேர்க்கல. தண்ணி சேர்க்காமையே அந்த கேப்சிகம் வந்து அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கி வரட்டும். டூ மினிட்ஸ் வந்து தட்டு போட்டு மூடியிருக்கேன். அது வெந்து வரட்டும். இந்த பவுடர் பண்ணினால மசாலா அதை பொடி பண்ணியிருக்கேன். அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வேர்க்கடலை போட்டதுனால அது கொஞ்சம் ஒட்டிட்டு வந்திருக்கு. அது தனியாக எடுத்து கப்பில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்க்கலாம், கேப்சிகம் வெந்திருக்கும். பாருங்கள், கேப்சிகம் க்ரன்ச்சினஸும் இருக்கும், வெந்தும் இருக்கும். இது போதுமாக இருக்கும். கலந்து விட்டால் Capsicumrice ரெடி ஆகிடும். இப்போ இதில் வந்து அந்த மசாலா பொடியை போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்கன்னா அந்த மசாலா அரைச்சது மொத்தமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கிறேன். முதல்ல ரெண்டு ஸ்பூன் போட்டு கலந்துக்கிறேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும்னு தோணுது, அதனால் இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
அடுத்து சாதம் வந்து நான் பொல பொல நான் வடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா சாதம் முக்கால் பதம் வெந்திருக்கணும். அதை நான் சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதமும் பார்த்து கலந்துக்கலாம் அந்த மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி. நம்ம எவ்வளோ கேப்சிகம் போட்டிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா அந்த கேப்சிகம்க்கு ஏற்ற மாதிரி சாதத்தை போட்டு கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும்னு தோணுது. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் சாதத்தை அதில் கலந்துக்கிறேன். ஒரு சிம்பிள் டேஸ்டியான lunch menu capsicum rice ready ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் சாதம் போட்டு கலந்துக்கிறேன் இன்னும் கொஞ்சம். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ், இந்த ஒன் பாட் மீல் இதெல்லாம் வந்து ஈஸியாக லஞ்சுக்கு செய்யக்கூடிய ரெசிப்பியாக இருக்கும். கொஞ்சம் லேசியாக இருக்கும் போதும் இல்லை சிம்பிளாக ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும் போதும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபுட்டாக இருக்கும் Capsicum Rice. இது கூட நான் வந்து கருணைக்கிழங்கு வறுவல் தான் செஞ்சேன். அதுவும் இந்த கேப்சிகம் ரைஸோடு சாப்பிட்றதுக்கு ஒரு பெஸ்ட் காம்பினேஷன். கூடவே ஒரு வத்தல், அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல ரெசிபியோடு வருகிறேன். Until then, bye, see you, keep வாட்சிங். Thank you.